சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட இரண்டாயிரத்து நூறு கிலோ அழுகிய ஆட்டு இறைச்சியை சென்னை கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் அழித்ததற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை தற்போது பார்க்கலாம்.
வடசென்னை ஆர்கே நகர் தொகுதியில் அமைந்துள்ளது கொடுங்கையூர். ஊர் முழுவதுமே துர்நாற்றம் வீசுவதும் மூச்சு திணறல், ஆஸ்துமா என நோய் தாக்குதல்களோடு இருக்கும் மக்களே இந்த ஊரின் அடையாளம். இதற்கு முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கொடுங்கையூரில் அமைந்திருக்கும் குப்பை கிடங்கே காரணம். சுமார் இருநூற்றி எழுபது ஏக்கர் அளவில் அமைந்திருக்கும் இந்த குப்பை கிடங்கில்தான் சென்னையின் பெரும்பாலான திடக்கழிவுகள் கொட்டப்படுகின்றன. இதோடு மருத்துவ கழிவுகளும் கொட்டப்படுவதால் இப்பகுதி முழுவதுமே கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் மூச்சு திணறல் பிரச்சனை ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல்லாண்டுகளாக இந்த குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என மக்கள் போராடி வரும் நிலையில் மேலும் ஒரு அதிர்ச்சியாக எழும்பூர் ரயில் நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட இரண்டாயிரத்து நூறு கிலோ அழுகிய ஆட்டு இறைச்சியை இந்த குப்பை கிடங்கில் அழித்திருக்கிறது சென்னை மாநகராட்சி.
குப்பை மேடை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய இதை போன்று மாடுகள், அதே போன்று ஆட்டுக்கழிவுகள், இந்த கழிவுகள்லாம் வந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. இப்போ சமீபத்தில் நம்ம அந்த எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் நாய்க்கறி என்று சொல்லி பிடித்த அந்த இது அதை வந்து பார்த்திங்கன்னா பரிசோதனை செய்த பிறகு அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொண்டு கொண்டு வந்து கொட்டியிருக்காங்க.
அழுகிய இறைச்சி கழிவுகளை எந்த முறையில் அழித்தீர்கள் என சென்னை மாநகராட்சிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கும் நிலையில் இறைச்சி கழிவு அழித்ததற்கு கொடுங்கையூர் பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மூச்சு திணறல், ஆஸ்துமா, நுரையீரல் நோய் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளோடு இருக்கும் தங்களுக்கு இந்த இறைச்சி கழிவுகளை அழித்த செயல் அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறுகின்றனர் அப்பகுதி பெண்கள்.
ஏற்கனவே இந்த நோய் இருக்கிற இடம் தான் எங்களுக்கு. புண்ணு இதெல்லாம் கொட்டா நாங்கள் மனுஷன் சாப்பிட்றதா எப்படி? இன்னும் நாங்கள் இது இப்போ எங்களை விட்டுருங்க, இப்போ அடுத்து எங்கள் குழந்தைங்களா இருக்குது, அதுங்க நோய் பாதிப்பு வந்து நாளைக்கு அதுங்க லைஃபும் வேஸ்ட்டாக போகணுமா? எங்களை பார்த்தா மனுஷாலாக தெரியலையா? எதுக்கு இங்கே அந்த மாதிரிலாம் பண்ணணும்?
சிக்கன் கோனியா ஜுரம் வந்திருக்குது. எல்லாருக்கும் கை கால் குடைச்சல், எல்லாம் வியாதியே தான். இருமல் அதிகமாகுது, புகைச்சல் ஊர் வீடு ஃபுல்லாக பரவுது, இருக்க முடியலை, மூச்சு திணறல்லாம் வருது இந்த புகையால், குப்பை மேட்டு புகையால். கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் இதுக்காக நடவடிக்கை எடுக்கணும் சார் எங்களுக்காக.
இறைச்சி கழிவுகளை அழிக்கும் போது முறையான விதிகளை பின்பற்றி அழிக்க வேண்டும் என நடைமுறை இருக்கிறது. இதனை சென்னை மாநகராட்சி பின்பற்றியதா என்பதை விளக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர் கொடுங்கையூர் பகுதி மக்கள்.
சென்னை மாநகராட்சியில் வந்து ஒரு விதி இருக்குது. அதாவது இதை போன்று ஆட்டு கழிவுகள் மற்ற கழிவுகள்லாம் கொட்டினோன்னா ஒரு குறிப்பிட்ட அளவிற்கான குழியை நோண்டி அதில் போடணும் என்பது தான் பார்த்திங்கன்னா விதி. மாநகராட்சி அந்த ரூல் என்பது இருக்குது. அந்த ரூலெல்லாம் மீறப்பட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொண்டு வந்து போட்டு போகிற ஏற்பாடு என்பது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான ஒரு சுகாதார சீர்கேடு என்பது பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் வந்து விளைவிச்சிருக்கு.
தங்களுடைய தலைமுறைகளையும் குழந்தைகளையும் பாதிக்கும் இந்த குப்பை கிடங்கை உடனடியாக வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்பதே கொடுங்கையூர் மக்களுடைய ஒரே கோரிக்கையாக உள்ளது. ஆனால் இதற்கான நடவடிக்கையை அரசு எடுக்காமல் தொடர்ந்து அழுகிய இறைச்சி கழிவுகளை கொட்டி பாதிப்பை ஏற்படுத்துவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் பல்லாண்டுகளாக கோரிக்கை வச்சிருக்கிற இந்த கொடுங்கையூர் குப்பை கிடங்கை வேறு இடத்துக்கு நிரந்தரமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கிய கோரிக்கையாக இருக்குது. அப்போ தான் இனி வரும் தலைமுறையாவது நோய் இல்லாத தலைமுறையாக உருவாகணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முக்கிய ஆசையாகவும் இருக்குது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் தயானந்தன்.